sengottaiyan ஏன் உங்களை தவிர்க்கிறார்? கடுப்பான EPS என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy க்கும் மூத்த தலைவர் sengottaiyan உக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்நிலையில் உள்ளாட்சி, நாடாளுமன்ற தேர்தலில் தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார்கள். மேலும் இது ஒரு புறம் இருக்க அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மூத்த தலைவர் sengottaiyan உடனான மோதல் உச்சம் பெற்று தமிழக அரசியலில் ஹாட் டாபிக்காகவும் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் தமிழகத்தில் 2025-26 நிதியாண்டுக்கான தமிழக பொது பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தலைமையில் நேற்று அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கலந்து கொண்டார். ஆனால் மூத்த நிர்வாகியான sengottaiyan புறக்கணித்து சலசலப்பையும் ஏற்படுத்தியது. அதேபோல இன்று வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னதாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ளாமல் sengottaiyan சபாநாயகர் அறைக்கு சபாநாயகர் அப்பாவுவை தனியாக சந்தித்து பேசியிருந்தார். இது தொடர்பாக edappadi palanisamy யிடம் கேள்வியும் எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், அதை அவரிடம் கேளுங்கள், அவரிடம் கேட்டால்தான் என்ன காரணம் என்று தெரியும், அவரையே போய் கேளுங்க சார், தனிப்பட்ட பிரச்சனையை எல்லாம் இங்கு பேசாதீர்கள், எங்களுக்கு 62 எம்எல்ஏக்கள், ஆனால் இங்கு எத்தனை பேர் வந்திருக்கிறோம் பாருங்க, அவர்களுக்கு வேலை இருக்கும், இது சுதந்திரமாக செயல்படக்கூடிய கட்சி, திமுக போல அடிமையாட்கள் இங்கு கிடையாது, நான் என்றைக்கும் யாரையும் எதிர்பார்த்தது கிடையாது, நான் ஒரு சாதாரண தொண்டன், தலைவன் கிடையாது, யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், எங்களுக்கு ஒரே எதிரி திமுக, மற்ற கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு எதிரியே கிடையாது என்றும் கூறியிருந்தார். சமீபத்தில் வேலுமணியின் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் edappadi palanisamy கலந்து கொண்ட போதும் அவரை சந்திப்பதை sengottaiyan தவிர்த்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.